ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் மல்லியை தூக்கிட்டு கிச்சனுக்கு போய் உட்கார வச்சு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் நல்லா தடபுடலாம் சமைக்கிறாங்க. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை ஒரு தட்டுல வச்சு மல்லிக்கு ஊட்டி விடுறாங்க. மல்லி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மல்லி ஒரு மாதிரியா நல்லாவே இல்லாத மாதிரி அப்படின்னு மூஞ்ச சுழிச்சுட்டே திங்கிறாங்க. ஏன் மல்லி நல்லா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே செய்கை காட்டுறாங்க. விஜய் கேக்குறாங்க, உண்மையாவே நான் சமைச்சது அவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு உண்மையாவே நல்லா இருக்கு அப்படின்னு மல்லி சொல்றாங்க. விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுது. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ரேணுகா எந்திரிக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நிஷா போன் பண்ணி விஜய் கிட்ட சொல்றாங்க. உடனே விஜய் கதிரேசன் சார் வீட்டுக்கு போய் ரேணுகாவை பாக்குறாங்க. ரேணுகாவை படுத்திருக்காங்க. என்ன ரேணுகா, எவ்வளவு நேரம் தான் படுத்திருப்ப, எப்பதான் எந்திரிப்ப, ஹாஸ்பிட்டல் போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. அதுக்கு ரேணுகா எந்திரிச்சு சொல்றாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு விஜய் சொல்றாரு, சரி அப்பனா நம்ம தூக்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை தூக்க போறாரு. அதுக்கு பக்கத்துல இருந்த கத்தியை எடுத்து கழுத்துல வச்சுக்கிட்டு, நீ இப்ப பக்கத்துல வந்தனா நான் கழுத்தை அறுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை மிரட்டுறாங்க. விஜய் சொல்றாங்க, ரேணுகா அப்படி பண்ணிராத பண்ணிராத, கத்தி ரொம்ப ஷார்ப்பா இருக்கு, என்ன விளையாடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு மல்லி வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. மல்லி வீட்டுல போய் மல்லி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜேஸ்வரி மேடம் போன் பண்ணி, விஜய் ஒரு நிமிஷம் நீ வீட்டுக்கு வா, உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜய் யோசிக்கிறாங்க, இவ எதுக்கு இப்ப கால் பண்றா அப்படின்னு என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.